Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நவ்யா. வாங்க என்னோட முக்கிய செய்திகளை பார்ப்போம். ஓபிஎஸ் உள்ளிட்ட மூன்று பேரை மீண்டும் கட்சியில் சேர்ப்பதற்கான எண்ணம் இல்லை என எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். அதிமுக பொதுக்குழுவால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர் ஓபிஎஸ் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் அதிமுக தலைமையை ஏற்றுக்கொள்வதாக சசிகலா அறிக்கை வெளியிடவும் நல்லெண்ணத்தின் அடிப்படையில அவர் செயல்பட்டால் நல்லதென அதிமுக தொண்டர்கள் நினைப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். பாஜக அதிமுக ஆகிய இந்த இரண்டு கட்சிகள் மீண்டும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதாகவும் கூட்டணிக்கு eps வைக்கும் நிபந்தனைகளில் அண்ணாமலையை கட்சியை விட்டு நீக்க வேண்டும் என்பது ஒரு நிபந்தனையாக இருக்கின்றது. இதற்கு பிடி கொடுக்காத பாஜக லண்டன் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல படிக்க ஆறு மாதம் அனுப்பி அண்ணாமலைக்கு ஓய்வு கொடுக்கவும் பிறகு நாடு திரும்பியதும் தேசிய அரசியலுக்கு அழைக்க திட்டமிட்டிருப்பதாக தகவலான வெளியாகியுள்ளது. இடைத்தேர்தலில் போட்டியிட அதிமுகவுக்கு தைரியம் இல்லை, துணிச்சல் இல்லை என கூறிய அண்ணாமலைக்கு eps அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். அரசியல் ஞானி போல பேசும் அவருக்கு ஜனநாயக முறைப்படி இடைத்தேர்தல் நடைபெறவில்லை என்பது தெரியும் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் அவர் வந்த பின் தான் பாஜக வளர்ந்ததாக ஒரு கண்துடைப்பு நாடகத்தை நடத்தி வருவதாகவும் தமிழக மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யாமல் தன் வாயினால் வடையை மட்டும் சுட்டி கொண்டிருப்பதாக விமர்சனம் செய்துள்ளார். விக்கிரவாண்டியில் செய்தியாளர்களை சந்தித்த annamalai அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாநில அரசுகளுக்கு உரிமை உள்ளது. பீகார், கர்நாடகம் அரசுகள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தடை இல்லாத போது தமிழ்நாட்டிற்கு மட்டும் எவ்வாறு தடை விதிக்கப்படும் என்ற கேள்வியை எழுப்பியுள்ளார். சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த மனமில்லாமல் திமுக மத்திய அரசின் மேல் பழி போடுவதாக குற்றமும் சாட்டியுள்ளார். டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்குல அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு ஏற்கனவே சிறையில் இருக்கும் கெஜ்ரிவாலை அதே வழக்கில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி சிபிஐயும் கைது செய்தது. இதில் ஜாமீன் கோரி அவர் தாக்கல் செய்த மனு டெல்லி உயர்நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்தது. அப்போது கெஜ்ரிவால் மனு குறித்து சிபிஐ பதிலளிக்க கோரி நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்ட நீதிமன்றம் விசாரணையை பதினேழாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. நாடு முழுவதும் ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு புதிதாக தண்டவாளமானது அமைக்கப்பட்டிருப்பதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தெரிவித்துள்ளார். இதனை பற்றி செய்தியாளர்களிடம் பேசிய போது அவர் என்ன கூறியிருக்கிறார் என்றால், கடந்த ஆண்டில் ஐயாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தூரமும் இந்த ஆண்டில் இதுவரை எட்நூறு கிலோமீட்டர் தூரமும் புதிதாக தண்டவாளமானது அமைக்கப்பட்டிருப்பதாக கூறியுள்ளார். ரயில் பாதுகாப்புக்கு கவாச் பொருத்தும் பணியானது துரிதமாக மேற்கொள்ளப்படுவதாக கூறியுள்ளார். புதிய குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து தமிழகம் முழுவதும் போராட்டமானது தீப்பிடித்திருக்கிறது. திமுக வழக்கறிஞர்கள் சார்பில் சென்னையில இன்று காலை போராட்டமானது நடந்த நிலையில நாளை உண்ணாவிரதம் போராட்டமானது நடைபெறும் என அறிவித்துள்ளனர். இதேபோல் அதிமுக வழக்கறிஞர் தரப்பிலும் ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. தொடர்ந்து ஜூலை எட்டாம் தேதி நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டம் நடைபெறும் என வழக்கறிஞர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. இந்தியாவின் பாதுகாப்புத்துறை உற்பத்தி குறித்த தகவல்களை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல பதிவிட்டுள்ளார். அதில் பாதுகாப்பு உற்பத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலு ஆண்டுகளில் முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு கூடுதல் வளர்ச்சி அடைந்துள்ளதாகவும் கூறியுள்ளார். அதன் மதிப்பு கடந்த நிதியாண்டுல ரூபாய் ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் கோடியை எட்டியுள்ளதாகவும் கூறியுள்ளார். மேலும் இது முந்தைய நிதியாண்டை விட இந்த ஆண்டு பதினாறு புள்ளி எட்டு சதவீதம் அதிகம் என குறிப்பிட்டுள்ளார். உலகின் செலவு மிகுந்த நகரங்களின் பட்டியலை மெர்சர் நிதி ஆலோசனை நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இதில் இடம்பெற்றுள்ள இருநூற்றி இருபத்தி ஆறு நகரங்களில் நூற்றி முப்பத்தி ஆறாவது இடத்தை மும்பை மாநகரம் பிடித்துள்ளது. இது தவிர டெல்லி நூற்றி அறுபத்தி ஐந்தாவது இடத்தையும், சென்னை நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது இடத்தையும், பெங்களூரு நூற்றி தொண்ணூத்தி ஐந்தாவது இடத்தையும், ஹைதராபாத் இருநூற்றி இரண்டாவது இடத்தையும், பூனே மாநகரம் இருநூற்றி ஐந்தாவது இடத்தையும் பெற்றுள்ளது. இப்பட்டியலானது சம்பந்தப்பட்ட நகரங்களில் வசிக்கும் மக்களின் வாழ்க்கை செலவினத்தின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவினுடைய பல்வேறு மாநிலங்கள்ல அடுத்த ஐந்து நாட்களுக்கு மிக கனமழை பெய்யக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அருணாச்சல் பிரதேசம், அசாம், மேகாலயாவில் அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் ஆனதும் விடப்பட்டுள்ளது. இது தவிர இமாச்சல் பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார், சிக்கிமில் மிக கனமழை பெய்யலாம் என்றும் வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று நாற்பது கிலோமீட்டர் வேக தரை காற்றுடன் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என மஞ்சள் அலர்ட்டானது விடப்பட்டுள்ளது. மேலும் இது மாதிரியான அரசியல் தகவல்களையும் செய்திகளையும் தெரிந்து கொள்ள தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி.